கதிர் வெடித்து பிளம்பு விழ கடல் குதித்து சூடாட்ட நதி வருமுன் மணல் வருமுன் நலம் வளர்த்த தமிழன்னையே உன்னை வணங்கி இங்கே உன்னை போற்றி என் புலவர்கள் அனைவரையும் வணங்கி, நான் ஒரு பேராசிரியர், தனியார் கல்லூரியில் பேராசிரியராக இருக்கேன். தமிழ் மொழி வந்து இன்றைக்கும் துணை பாடமாக தான் இருக்குது. முதல் பாடமாக நிறையா கல்லூரிகளில் இல்லை. இந்த மாதிரி சங்கங்கள் வச்சு கழகங்கள் வச்சு தான் தமிழ் மொழியை வளர்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து நான் நிறையா இடத்துக்கு போயிருக்கேன். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது உணர்வு பூர்வமாக, அந்த உணர்ச்சி பூர்வமாக தன்னலங்கருதாது எல்லாருமே அவங்கவுங்க நாவில் வந்து தமிழ் மொழி வந்து தானாக விளையாடுறதை பார்த்து ரொம்ப பெருமகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு பேராசிரியராக இருந்து நான் கல்லூரி எவ்வளோ கல்லூரியில் நாற்பத்தஞ்சு பன்னாட்டு கருத்தரங்கத்தில் நான் வந்து கட்டுரை வாசிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியை வந்து நான் பார்க்கல. எல்லாரும் படிச்சுட்டு வந்து நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னு கேட்டால், அந்த படித்ததை சொல்லிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதில் தான் கருத்தரங்கம் நடக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லாமல் உணர்வுபூர்வமாக அவங்கவுங்களுக்கு ஐயாலாம் பாடுறது வந்து அப்படியே அந்த மொழியினுடைய தேனிசை செல்லப்பா பாடுவார் அந்த கல்லூரி, அவரை பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அந்த இசையிலே வந்து அந்த மொழியினுடைய உணர்வை கொண்டு வர்றது. அடுத்து அந்த ஐயா திருக்குறள் ஐயா பேசுனாங்க, எனக்கு என்ன பேர் நான் நினைவுக்கு வரல.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
திருக்குறள் வந்து சொன்னாங்க, தெளிந்து எப்படி செயல்படணும், தெரிந்து எப்படி அப்படிங்கிறத அந்த அதிகார வைப்பில் எப்படி வச்சுருந்தாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து மிக அழகாக நுட்பமாக எல்லா குறளும் வந்து ஆழமாக படித்தா மட்டும்தான் அப்படி சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து இயற்கையாக படிச்சிருப்பாரு. நம்ம காலத்தில் நான் நிறையா ஆரா நான் வந்து முனைவர் பட்ட ஆய்வு ஆய்வு பண்ணி தான் ப்ரொஃபஸர் ஆனேன். என்னுடைய இதில் வந்து நான் பார்த்த வரைக்கும் நான் வந்து மலேசியாவுக்கு ஒரு வாழ்வியலில் வள்ளுவம் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதி அனுப்பி அது நான் சிறந்த பரிசு வாங்கினேன். இருந்தாலும் கூட ஐயாவை படிக்கிற போது இங்கே வந்து பார்க்கிற பொழுது நான் நினச்சிக்கிட்டேன், நம்ம இப்போ பிஹெச்டி பட்டமெல்லாம் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு, நிறைய கட்டுரையெல்லாம் எழுதியிருக்கோம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் வந்து இங்கே வந்து பார்த்த பொழுது வந்து மொழி வந்து ஆ ஆய்வுபூர்வமாக வந்து காலங்காலமாக நம்ம தமிழ் மொழிக்கு வந்து பள்ளிகளே கிடையாது. பள்ளிங்கிற சொல்ல சமணர்கள் கொண்டு வந்த சொல்லு தான். இயற்கையாகவே எல்லாருக்குமே தமிழ் படிச்சிருப்பாங்க. தனியாக பள்ளிக்கூடம் வந்து யாருமே வைக்கல. பல்லவர்கள் வந்ததுக்கப்புறம் கூட சமஸ்கிருதம், பாலி மொழி அதை தான் கல்லூரியில் வச்சாங்க. மூவேந்தர்கள் இருந்தாங்க, அவங்களும் யாரும் பள்ளிக்கூடமாக வச்சு கல்லூரியாக வச்சு பாடமாக நடத்துனதா ஆய்வுகளில் இல்லை. சர்வகலாசாலைன்னு இருந்தது. அது உங்களுக்கே தெரியும் எப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியும். அந்த மாதிரி இருந்த காலகட்டத்தில் தமிழ் மொழியை வந்து சங்கம் வச்சு தமிழர்கள் வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லு சொன்னாங்க. அதாவது நதி மணல் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நலம் வளர்த்த தமிழனங்கே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பதிமதுர பெருவழியில் பாண்டியர்கை பார்த்தவளேன்னு இங்கே வந்து பார்த்த பொழுது இந்த தமிழ்நாடு திருவள்ளுவர் கழகம் அப்படிங்கிற பேரில் கழகம்னாலே சங்கம் தான். சங்கம் வச்சு இன்றைக்கும் தமிழ் மொழியை ஒரு பக்கம் வளர்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆய்வுபூர்வமாக ஐநூறு ஆண்டு காலம் உள்ள மொழி அழிஞ்சிருது.
எப்பவும் எதுக்காகவும் தமிழ் மொழியை வந்து யாராலையும் அழிக்க முடியாது அப்படிங்கிறதையும், இந்த வள்ளுவருடைய புகழை வந்து முன்னாடிலாம் படித்த புலவர்கள் மட்டும்தான் பாடிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து நம்ம மாணவர்கள், குட்டி குழந்தைங்களெல்லாம் நம்ம வந்து சொல்ல வச்சு அழகு பார்க்குறோம். இந்த நிலைக்கு வந்து திருவள்ளுவர் திருக்குறளை கொண்டு வந்தது பெரியாரும் அண்ணாவும் தான். பேருந்துகள் எல்லாம் திருக்குறளை எழுதி எல்லாரும் திருக்குறள் படிக்கணும், அது ஒரு வாழ்வியல் நூல் நமக்கு அப்படின்னு எடுத்து சொன்னாங்க. அதை இன்னமும் நீங்கள் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு இங்கே இருக்கிற எல்லா பெரியோர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் மிக்க நன்றியை சொல்லிக்கிட்டு நான் உங்கள் எல்லாரையும் வணங்கி மகிழ்கிறேன். நன்றி.